Praise the Lord. இன்னைக்கு ஏசப்பா உங்களுக்காக சொல்கிற வார்த்தை என்ன அப்படின்னா, அநாதி தேவனே உனக்கு அடைக்கலம், அவருடைய நித்திய புயங்கள் உனக்கு ஆதாரம். ஆமீன். அநாதி தேவன் அப்படின்னா என்றென்றைக்கும் இருக்கிற தேவன். அவர் மனிதனாக இந்த பூமியில் வந்தது தான் 2000 வருஷம் ஆகுது. ஆனால் அவர் ஆதியிலே இருந்து இருக்கிறவர். அந்த தேவன் தான் நமக்கு சதா காலங்களிலும் என்றென்றைக்கும் நமக்கு அடைக்கலமாக இருக்கிற தேவன். ஒருவேளை இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற நீங்கள், எனக்கு யாருமே இல்லை, எனக்கு ஒரு அடைக்கலமும் இல்லை, ஒரு அரவணைப்பும் இல்லை, எந்த பாதுகாப்பும் இல்லைன்னு கவலையோடு இருக்கீங்களா அப்படின்னா இந்த வார்த்தை உங்களுக்கு தான். ஆண்டவர் உங்களுக்கு அடைக்கலமாக இருப்பார். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நமக்காக உயிரே கொடுத்தவர். நம்முடைய பாவ சாபங்களை எல்லாம் மாற்றி ஆசீர்வதிக்கிறதுக்காக தன்னையே பலியாக கொடுத்தவர். அவர் உங்களுக்கு அடைக்கலமாக இருப்பேன்னு இன்னைக்கு வாக்கு கொடுக்குறாரு. நீங்கள் அவருக்குள்ளே வந்துட்டீங்க அப்படின்னா உங்களோட எல்லா காரியங்களையும் அவர் பார்த்துக்குவார். நீங்கள் விசுவாசத்தோடு அறிக்கையிடணும். அவர் தான் என் நம்பிக்கை, அவர் தான் என் ஆதாரம், அவர் தான் எனக்கு எல்லாமே, அவர் எனக்கு அடைக்கலமாக இருக்கிறார், அதனால் நான் எதற்குமே கவலைப்பட மாட்டேன்னு சந்தோஷமாக சொல்லுங்கள். அவர் பார்த்துப்பார். ஒருவேளை நீங்கள் ஆண்டவரை அறியாமல் இன்னும் அவரை ஏற்றுக்கொள்ளாமல் அவரை ரட்சிப்பை பெற்றுக்கொள்ளாமல் இருந்தீங்க அப்படின்னா இன்றைக்கி அவருக்கு உங்கள் உள்ளத்துக்குள்ளே ஒரு இடம் கொடுங்க. அவருடைய ரட்சிப்பை பெற்றுக்கொள்ளுங்க. கண்டிப்பாக அவர் எல்லாத்தையுமே பார்த்துக்குவார். உங்களுக்கு அடைக்கலமாகவும் இருப்பார். விசுவாசிங்க, விசுவாசத்தோடு வார்த்தையை அறிக்கையிடுங்க. ஆமீன். God bless you.